வாங்க, இன்னைக்கு அயன் சத்து நிறைஞ்ச ஹெல்த்தியான முருங்கைக்கீரை சட்னி தான் இன்றைக்கி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த முருங்கைக்கீரையில் பார்த்திங்கன்னா நிறைய இரும்பு சத்து இருக்குது. இதை வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்குறது மிகப்பெரிய சவால் எல்லா அம்மாக்களுக்கும். ஸோ அந்த முருங்கைக்கீரையை வந்து இன்றைக்கி குழந்தைங்களுக்கு தெரியாமல் நம்ம இன்றைக்கி சட்னி அரைச்சி இட்லியோடு கொடுக்க போகிறோம். இந்த சட்னிக்கு பார்த்தீங்கன்னா காரத்துக்கு வரமிளகாய், ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி வந்து எடுத்துக்கலாம். அப்புறம் ஒரு தக்காளி, ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து முருங்கைக்கீரை, அதே மாதிரி ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலைகள், அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா கொஞ்சம் தேங்காய், அதுக்கப்புறமா கொஞ்சமாக பொட்டுக்கடலை, கொஞ்சம் பொட்டுக்கடலை, அதுக்கப்புறமா ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு வந்து உளுந்தம்பருப்பும் கடலைப்பருப்பும் எடுத்துக்கலாம். முருங்கைக்கீரை வந்து கொஞ்சமாக எடுத்துக்கிட்டால் போதும், ஒரு கைப்பிடி அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கி தான் நம்ம சட்னி அரைக்க போகிறோம். எப்படி வதக்குறதுங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு கடாயில் வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இப்போ இதில் வரமிளகாய் அப்புறம் இஞ்சி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். லைட்டாக வறுப்பட்டோடனே நம்ம வந்து எடுத்து வச்சிருந்த கடலைப்பருப்பு, உளுந்து இதெல்லாம் சேர்த்து வறுத்துக்கலாம். இப்போ உளுந்து கடலைப்பருப்பெல்லாம் வறுபட்டுருச்சு. இப்போ இதில் வந்து தக்காளி சேர்த்து வதக்கிக்கலாம். இந்த சட்னியில் வந்து வெங்காயம் சேர்க்க வேணாம். வெங்காயம் இல்லாத ஒரு சட்னி தான் இது. வெங்காயம் சேர்க்காம ரொம்ப சூப்பராக இருக்கும். இஞ்சி மட்டும் தான், அந்த இஞ்சியோட டேஸ்ட் மட்டும் தான் இதில் வரும். இப்போ இதில் உப்பும் சேர்த்துருக்கேன். சட்னிக்கு தேவையான அளவு உப்பு இப்போ சேர்த்துட்டேன். அப்போ தான் தக்காளி சீக்கிரம் வந்து மசியும். ஸோ அது தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு. இப்போ முருங்கைக்கீரை போட்டு நல்லா வதக்கிக்கலாம் அந்த எண்ணெயிலேயே. முருங்கைக்கீரை நல்லா வதங்கணுங்க. சட்டியில் எங்கேயாவது க அந்த மாதிரி கரண்டியில் எங்கேயாவது பார்த்திங்கன்னா பச்சையாக வதங்காமல் இருக்கும். அந்த மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிடும்போது சம்டைம்ஸ் வந்து நம்மளுக்கு டிசென்ட்ரி கூட ஏற்படும். முருங்கைக்கீரையை வந்து அப்படியே பச்சையாக நம்ம அரைச்சி சாப்பிடும்போது. ஸோ அதனால் வந்து முடிஞ்ச அளவு நல்லா எல்லாமே வதங்கிருச்சான்னு பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் கொத்தமல்லியும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். கொத்தமல்லி நல்லா வதங்கினதுக்கப்புறமா வந்து தேங்காய் தேங்காயும் பொட்டுக்கல்லையும் சேர்த்துட்டு லைட்டாக ஒரு தடவை வதக்கி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி நல்லா ஆற வச்சு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம்.
இப்போ நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம மிக்சர் ஜாரில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ நீங்கள் தண்ணி சேர்த்து தாராளமாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ சின்னதாக இதுக்கு வந்து தாளிப்பு கொடுத்துக்கலாம். தாளிக்க வந்து கடுகு உளுந்தம் பருப்பு கருவேப்பிலை போட்டு தாளிச்சுக்கலாம். இப்போ தாளிப்பு கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா நம்ம வந்து அரைச்ச சட்னியை இப்போ இதில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான ஹெல்த்தியான முருங்கைக்கீரை சட்னி ரெடி ஆயிருச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த முருங்கைக்கீரை சட்னி பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோஸ்லாம் வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் Koorai Veedu Samayalai subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.